யப்பா என்ன ஒரு திருவிழா, மொத்த ஊரும் இங்க தான். sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே இருக்கிற துவார் கிராமத்துல இருக்கிற வள்ளிக்கண்மாயில மழை வேண்டியும் விவசாயம் தழைக்கணும்னு மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையா நடந்திருக்குது. துவார் கிராமத்துல இன்னைக்கு மீன்பிடி திருவிழா நடைபெறும் அப்படின்னு அறிவிப்பு செய்ததை அடுத்து துவார், பூலாங்குறிச்சி, நெற்குப்பை, செவ்வூர் உள்ளிட்ட சுற்றுவட்டாரங்களை சேர்ந்த பல்வேறு கிராமங்கள்ல இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் குளக்கரையில குவிஞ்சாங்க. ஆலய வழிபாட்டிற்கு பிறகு ஊர் பெரியவர்கள் மீன்பிடி திருவிழாவை வெள்ளை விடுதல் அப்படிங்கிற வெள்ளை கொடி அசைத்து துவங்கி வச்சாங்க. அப்போ மின்னல் வேகத்துல குளக்கரையில கையில மீன்பிடி உபகரணங்களோட காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் துள்ளி குதிச்சு ஓடி மீன்களை பிடிக்க தொடங்கினாங்க. பாரம்பரிய முறையில வலை, பரி, கச்சா, தூரி ஆகிய மீன்பிடி உபகரணங்களை வச்சுக்கிட்டு மீன்களை பிடிச்ச பொதுமக்கள் நாட்டு வகை மீன்கள் அப்படின்னு சொல்லப்படுற சசி, போல்டா, கட்லா, விரால், ஜிலேபி, ஐரை, கொண்டை உள்ளிட்ட வகை வகையான மீன்களை சாக்குப்பை, கூடை மற்றும் பாத்திரங்களையும் அள்ளிட்டு போனாங்க. வருஷா வருஷமே இந்த கிராமத்துல இருக்கிற இந்த பாசன கண்மாயில நெல் அறுவடைக்கு பின்னாடி கோடை காலத்துல நீர் வற்றும் சூழல்ல இந்த மீன்பிடி திருவிழா நடத்துறது வழக்கம். இந்த ஆண்டு வழக்கம் போல இந்த கண்மாயில இன்னைக்கு மீன்பிடி திருவிழா நடந்திருக்குது. ஜாதி மதம் பார்க்காம எல்லாருமே ஒண்ணு கூடி ஒற்றுமையோட நடத்திய இந்த மீன்பிடி திருவிழாவுல சுற்றுவட்டார பகுதி மக்கள் மட்டும் இல்லாம அருகில் இருந்த மாவட்டங்கள்ல இருந்தும் ஏராளமான கிராம மக்கள் கண்மாயில மீன்களை பிடித்து மகிழ்ச்சியோடு போனாங்க. இது போன்ற திருவிழாக்கள் எல்லாம் இன்னும் நடக்கிறதால தான் நம்மளோட பாரம்பரியம் அழியாம இன்னும் இருக்குது அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. இந்த மீன்பிடி திருவிழா ரொம்பவே பாரம்பரியமான ஒரு விளையாட்டு. இதை ரொம்பவே மகிழ்ச்சியோடையும் மன நிறைவோடையும் விளையாடுறதா அங்க இருக்கிற பொதுமக்கள் சொல்றாங்க. இந்த வீடியோ ட்ரோன் கேமரா மூலமா எடுக்கப்பட்டு இணையதளத்துல ரொம்பவே படு வைரலா பரவிட்டு வருது.
அண்ணே, அண்ணே, கொஞ்சம் காமி.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? எங்கேருந்து? பொன்னமராவதி.
இது அதுலயும் எடுத்துட்டு போவோம்.